அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் 8ஆம் தேதி அனைவருக்கும் இனிய மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாட்கள் பெண்களுக்கு பல்வேறு புதிய திட்டங்கள் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய அறிவிப்புகள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் 8ஆம் தேதி பெண்களுக்கு பல்வேறு புதிய நலத்திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மகளிர் உதவித்தொகையாக தற்போது இந்த திட்டத்தில் புதிய பயனாளிகள் இணைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதையடுத்து தமிழக அரசின் சார்பில் பெண்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சமூக நலத்துறை மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை சார்பில் கடந்த ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட மகளிர் பிங்க் ஆட்டோ திட்டத்தை சென்னை நேரு உள்ள விளையாட்டு அரங்கில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டனர். உலக மகளிர் விழா தினம் முன்னிட்டு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக 250 பெண்கள் ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு சென்னையில் பிங்க் ஆட்டோ சேவை வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இவர்களுக்கு ஆட்டோக்கள் வழங்க 1 லட்சம் ரூபாய் வரை அரசு மானியம் வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் கீழ் செயல்பட்டு வரும் மகளிர் சுய உதவி குழுக்களின் உள்ள மகளிர் பயன்பெறும் வகையில் ரூபாய் 3000 கோடி மதிப்பீட்டில் வங்கி கடன் மற்றும் அதற்கான இணைப்புகள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வங்கி கடனுக்கான இணைப்புகளும் ரூபாய் 3000 கோடி மதிப்பில் வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் மகளிர் சுய உதவி குழுக்கள் உறுப்பினர்கள் அடையாள அட்டைகள், பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு விருதுகள் உள்ளிட்டவற்றை வழங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மகளிர் தினமான இன்றைய நாட்கள் தமிழக அரசு சார்பில் மாதந்தோறும் திருமணமான பெண்களுக்கு வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகள் இணைப்பதற்கான பல்வேறு புதிய திட்டங்கள் இன்று தொடங்க உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.